நாகரிகம் என்று நாஸ்திகத்தை பரப்பி அநாகரிகமான வழியில் சென்று அழிந்துவிடக் கூடாது. இளைஞர்களின் வாழ்வு தற்சமயம் கெட்டு வருகிறது. மாணவர்கள் பாட புத்தகத்திற்கு பதிலாக சினிமா ஸ்டார்களின் படத்தை வைத்துக்கொண்டு திரிகிறார்கள். அதனால் பரீட்சையில் தேராமல் தவறி விடுகிறார்கள். கடைசியில் தற்கொலைக்கும் தயாராகி விடுகிறார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று பேசியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமா ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட காலம். சினிமாவில் எந்த செய்தி சொன்னாலும் மக்கள் அதை முழுமையாக நம்பி ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக பார்க்காமல் தங்கள் வாழ்வையோடு வாழ்வோடு அதை பழக தயாரான காலகட்டம். அதேபோன்று மதம் என்ற ஒழுக்க நெறியோடு வாழ்ந்த மக்களிடத்தில் திடீரென நாஸ்திகம் என்ற ஒரு கொள்கையையும் பரப்பி அந்த மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்த காலம். இவ்வாறு நாஸ்திக கொள்கை சினிமா நடிகர் படங்களை வைத்துக்கொண்டு பைத்தியம் போல் தெரிவது போன்ற அநாகரிகமான செயல்கள் நடந்த அந்த காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இது எதிர்கால இளைஞர்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு இது சரியாக வராது என்றும் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, இந்த நிலையை மக்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதுதான் அவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். இப்போதும் பரீட்சையில் ஃபெயிலாகி தற்கொலை செய்து கொள்ளும் மாணவர்கள் இருக்கிறார்கள், அப்போதும் இருந்திருக்கிறார்கள். இப்போதும் நடிகர்கள் படங்கள் வைத்துக்கொண்டு ரசிகர்கள் என்ற பெயரில் தியேட்டரில் பேனர்களுக்கு பாலாபிஷேகம் வைப்பது, பாலாபிஷேகம் செய்வது, மாலை போடுவது என கட்டவுட்டு பேனர் என செலவு செய்கிறார்கள். குடும்பத்தை கவனிக்காமல், தாய் தாப்பனை கவனிக்காமல், வீட்டுக்கு கூட செலவு செய்யாமல் நடிகர்களுக்கு செலவு செய்யும் பழக்கம் இப்போது எவ்வாறு இருக்கிறதோ அதே பழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் இருந்திருக்கிறது. இது சமூகத்தை சீரழிக்கும் செயல் என்று அன்றே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண்டித்திருக்கிறார். அதேபோல் நாஸ்திகம் என்பதும் ஒரு நாகரிகமற்ற செயல் என்று அநாகரிகமான வழியில் இளைஞர்களை கூட்டி செல்லும் என்று அப்போதே நாஸ்திகத்தை எதிர்த்திருக்கிறார். அன்று அவர் சொன்ன அந்த முழக்கம் இன்றும் அது சமூகத்தில் சீரழிவை ஏற்படுத்தும் விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதைத்தான் அவர் ஒரு தீர்க்க தரிசியாக அப்போதே சொல்லியிருக்கிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பேசியது இப்போது இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்திலும் சமூகத்தில் இளைஞரிடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.